அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இந்த இந்த கோழி தாங்க நல்லா கேறுது. இந்த விசிறிவால் வச்சுருக்கு பார்த்தீங்களா, அதுதான் நல்லா கேறுது. எங்கேயும் போய் முட்டை போடுதா என்னன்ட்டு எனக்கு ஒரு டவுட்டாகவே இருக்குது. அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ஒன்றும் புரியல. இப்போ அடுத்தது இந்த பேட்செல்லாம் அடை உட்காந்துருச்சுன்னா, அதுலலாம் குஞ்சு பறிச்சுருந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. எப்படி அதை மெயின்டைன் பண்ணுறதுன்ட்டு ஒரு கன்ஃபியூஷனாகவே இருக்குது. இங்கே என்ன நிலைமையில இருக்குன்னு தெரியல. ஸோ இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து மொதல் பூவில் எடுத்த காய், இது ரெண்டாவது பூ, மூணாவது பூ, அந்த மாதிரி. ஸோ காய் டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா? அந்த மாதிரி தான். மழை பெய்ய மழை பெய்ய அடுத்த அடுத்த ஷெடியூலில் வந்து பூ பூக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து காய் டிஃப்ரென்ஸ் ஆகும். ஸோ காய் நல்லா ஃபுல்லாக பிடிச்சிருக்கு. க்ளீன் பண்ணிட்டாங்க. எல்லாம் உள்ளார உக்காந்துருக்கு. எனக்கு என்ன இப்போ இது மஞ்சளோட இதில் யாரும் முட்டை போடல. அந்த வெள்ளை இதுலேயும் நான் செக் பண்ணிட்டேன். அவள் மட்டும் செக் பண்ண விட மாட்டேங்கிறா. போனோம்னா கொத்தா கொத்தரா. அது எப்படி மெயின்டைன் அது அதில் எதுவும் போய் எனக்கு முட்டை போட்டுருமோன்ட்டு ஒரு பயமாக இருக்குது. அது கரெக்டாக பார்க்கணும். ஐயோ, அப்படி கீழே போய் நம்ம ஒரு ஆடை ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துடலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேறு, எங்கேயும் கூட்டிகிட்டு போக முடியாது. மதியானம் தான் எதாக இருந்தாலும் பண்ண முடியும். வாழை பாருங்க, அப்படியே இருக்குது, பழுக்க மாட்டேங்குது. அந்த சைடு ஒரு இதில் நல்லா காய்ச்சிருந்துச்சு. அப்புறம் அதுவும் போ ஏதோ குரங்கு பிடிச்சி கீழே தள்ளி விட்டு விழுந்துருச்சு. கொஞ்சம் முத்துச்சுன்னா வெட்டிடலாம், முத்த மாட்டேங்குது. எத்தனை நாள் ஆகும் நம்மளுக்கும் தெரிய மாட்டேங்குது. ப்ரௌனி எங்கே இங்கே படுத்துருக்கான் கீழே. ப்ரௌனி கீழே படுத்துருக்கான். ப்ரௌனி ஏன்டா இங்கே வந்து படுத்துட்ட? ஆ, இங்கே எங்கே படுத்துருக்க நீ? நைட்லாம் எங்கே போனேன்? நைட்டு பிஸ்கெட் போட்டேன். பிஸ்கெட் போடுறப்பெல்லாம் ஆளை காணா. பக்கத்தில் இந்த வேலை ஆரம்பிச்சதுலேருந்து ஒரே தலைவலி தான். டம்மு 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 டம்முன்ட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆளை எங்கே கட்டி போட்டிருக்காப்புல, ஆட்டை காணா.
பா வந்தாச்சுங்க கீழே. ஆடு எங்கே கட்டி போட்டிருக்காருன்னு தெரியல, அதை போய் வேறு பார்க்கணும். கட்டி போட்டாரா அவுத்துட்டாரா? ஏய் வாங்க ப்ரௌனி, வாங்க ப்ரௌனி. இதில் என்ன ஆட்டோட மணி சவுண்டும் எனக்கு தட்டுற சவுண்டும் ஒரே மாதிரி தான் இது. ஆடுங்க சார். ஆ
ஒத்து போட்டு முதல்ல காலை வெட்டி
இங்கே பார்த்தீங்களா, இவங்களாம் சளி இருக்க மாட்டே தெரியுது கோழிங்களை எல்லாத்துக்குமே. அவுத்துட்டிங்களா?
ம்
எங்கே அவுத்துட்ருக்கீங்க? எங்கே யாருங்க? ஆனா
மேலே தான் என்ன தண்ணி குடிக்கிறாங்க.
ஆ
பாரு, கழுத்தில் மேலே இருக்கு பாரு.
எங்கே இருக்குது? மேலேயா? ஸோ இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கான்.
போட்டு முதல்ல கட்டி போட்டு தான் போகணும்.
ஆ
இதெல்லாம் எதுக்கு
இங்கே தான் சவுண்டு கேட்குது. இந்த இங்கே தான் மேய்ஞ்சிக்கிட்டு. இந்தா அங்கே போயிடுச்சு. பிடிச்சிட்டாங்க பிடிச்சிட்டாங்க.
இங்கே ஆட அவர் நம்மோட ரேட் அதிகம்.
ஆ
அங்கேயும் நாலு ரூபா சொல்லுவோம்.
ஸோ எல்லாம் இங்கே தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கு நம்ம ஆயிரம் ரூபா திருப்பி அங்கே மறுபடியும் பெட்ரோல் போட்டுக்கலாம்.
அப்படியே பொறுமையாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு.
அவர் எல்லாம் கொடுக்குறது.
சரி ஓகே, இவன் பக்காவாக செட் ஆகிட்டானுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன மே கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இருக்கணும். எங்கேயாச்சும் தூரமாக ஓடிட்டாங்கன்னா ரொம்ப தலைவலி. கூட இவன் இருக்கான், இவன் தூங்க மூஞ்சி அங்கங்கே தூங்கிட்டே இருப்பான். நான் இவ பண்ணுற வேலை எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போயிடுவாள். எங்கேயாச்சும் திக்கலாமட்டிய மாதிரி கூட்டிகிட்டு போயிடுவாள். அந்த வெள்ளாடு பொறுத்த வரைக்கும் அதுதான் பிரச்சனை. அதுங்களாம் மேய்ஞ்சுன்னா தானாக அமைதியாக மேயும். ஸோ மத்தியானம் வந்தாச்சு. ஒன்று மட்டுது, இன்னொன்று எங்கே போச்சு தெரியல. இந்தா அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கா பாரு கத்திஜா, அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கா. அலிபாய் இங்கே நின்று கத்திக்கிட்டு கிடக்கிறாரு. இந்த வரேன் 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 அவுத்து விட்றேன் போரு. அலிபாய்க்கு அவசரம். போங்க அலிபாய். ஆ போ போ. இங்கே ஃபுல்லாக அங்கங்கே சிக்கு போட்டு வச்சிருக்கு. போறடி போறடி போறடி. அல்லா அல்லா, எல்லா குச்சியிலையும் சிக்க போட்டுக்கிட்டா என்ன பண்ணுறது? ஆ டேய் டேய் குச்சி விட்டு போடா. ஆ அடா பாவி, என்ன போடுறா போடுறா. ஆ ஆ ஓட்டத்தை பாரு, ஜோடி காணலையா. ஓடுறா போகிறேன் குச்சி தூக்கிக்கிட்டு, குச்சியோட ஓடுறது. ஆ பா பா. ஓகே, அப்படியே பொறுமையாக இப்பயே மேலே நடக்குன்னா தான் ஓ, அவளை கட்டி போடலையா? உன் கயிறுங்க? ஆ, ஏன் அவனை மட்டும் விட்டு போட்டு வந்த நீ? இதோட கயிறை தூக்கி எங்கே போட்டாங்கன்னு தெரில. கூடயே நம்ம ப்ரௌனியும் டம்மியும் வந்துட்டாங்க. சித்ராக்கா கயிறுங்க பாருங்கண்ணே, அது குச்சியோடையே ஓடுது. திட்டு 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 திட்டுன்ட்டு. இப்போ ராவடி தாங்க முடியல. இப்போ தான் கயிறு எடுத்துகிட்டு வந்தேன். மறுபடியும் கயிறு எடுத்துகிட்டு போய் கட்டி பிடிக்கும், கட்டி போடணும். அது அது கத்திஜாவை பிடிக்கவே முடியலைங்க. கடைசியில் அப்படியே பொறுமையாக ஓட்டிகிட்டு போகுது. இது யாரோ புதுசாக இல்லீகல் என்ட்ரி யாரானுங்க. இது ஹீட்டில் இருக்க மாட்டே தெரியுது. அதுக்காண்டி ஒரு நாய்க்கு எத்தனை பேர், ஐயோ ஐயோ பாவம். அது அப்படியே பொறுமையாக மேலே ஓட்டிட வேண்டியதான். மேலே போயிட்டோம்னா அப்படியே பிடிச்சிடலாம். மேலே போக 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 அப்படியே பிடிச்சி பட்டுன்னு கட்டி போட்டுடணும். ரெண்டு கரெக்டாக போகுது. சொல்லி வச்சிருக்கு இன்னும் ரெண்டு குட்டிக்கு விரைவில் வாங்கிடலாம். ஓ சண்டை சண்டை, ரெண்டு பேரும் சண்டை. இவளை மட்டும் பிடிக்கணும். மழை வேறு தூத்த போடுற மாதிரி இருக்குது. தூத்த தான் போடுது. சரி, ஒரு வழியாக மேடமை பிடிச்சாச்சுங்க. பிடிச்சி கயிற்று கட்டியாச்சு. மழை வேறு தூர தூத்த லைட்டாக போடுது. இவங்களை போய் அங்கே மேலே கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் முதல்ல காரை கொண்டு போய் மேலே பண்ணணும். மழை வந்துச்சுன்னா காரை மேலே ஏற்ற முடியாது. அதனால் ஏ ஏறு போங்க, நான் பாரு பேசு போ, ஒழுங்காக போயிட்டு இருந்தீங்க போ போ மேலே. முதல்ல கார் நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் தண்ணி கட்டிக்கலாம் இவங்களுக்கு. ஓடு ஓடு ஓடு, போ போ போ. அம்மாடி, இந்த மேட்டில் ஏறக்குள்ளார பார்த்தீங்களா மூச்சு ஏறிடும். அங்கெல்லாம் ஃபுல்லாக இருட்டிடுச்சு. ஃபுல்லாக எப்போ வேண்டாலும் மழை வரலாம். அதுக்குள்ளார இவங்களை கட்டி போடணும். ஸோ கரெக்டாக காரை கொண்டு போய் மேலே நிப்பாட்டிட்டு வந்து மழை பிடிச்சிக்கிச்சு. பெருசாக எதுவும் வர மாதிரி தெரியல. சரி, இவனுங்க அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கட்டும்.
பயமாக வேறு இருக்குது, எதுக்கு அவுத்துட்டு போயிடலாம். சரி, கொஞ்சம் தண்ணி பட்டுச்சுன்னா குளிக்கட்டும், குளித்த மாதிரி ஆகும். ஆ, இத்தனோட மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ லேசாக தூத்த போட்டு அப்படின்னு நின்றுச்சு. சரி, அப்படி இவங்கள கூட்டிகிட்டு போய் தண்ணி காட்டிட்டு அடைச்சிடலாம். தண்ணி குடிக்கிறாங்க, நாளைக்கு தண்ணி மாற்றிடணும். சரி, வாங்க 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 வாங்க, எல்லாம் உள்ள வாங்க. பிடிச்சி மறுபடியும் அங்கேயே கட்டி போட்டுடலாமா? இத்தனை மேய்ட்டோம். அவசர அவசரமாக மழை வருதுன்ட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டு அடைச்சா மழை வரலைங்க. எல்லாம் வந்துருச்சா? எங்கே இந்த பொறிக்கோழி காணா? புது கோழி காணாமே. இவளுக்கு மட்டும் ஸ்பெஷல். ஐயோ அப்பா, ஐயோ போங்கடா டே, இவனுங்க ஒருத்தனுங்க போ போய் தராங்க. பொறி கோழி காணா, அதை கண்டுபிடிக்கணும். இப்போ போய் அதை பிடிச்சி இழுத்துட்டு வந்து அடைச்சி விட வேண்டியதான். போ, அதுக்காண்டி தான் மெயினாக இதை எடுத்து விட்டேன். அதுக்குள்ளார எங்கே போச்சு? கடவுளே, முடியல. இங்கே எதுவும் போய் உக்காந்துருக்காளா? இங்கேயும் காணா. இப்போ எங்கே போனா? இது தேடுறதே ஒரு பெரிய வேலையாக இருக்குங்க. சே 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 முடியல. எல்லா கோழியும் வந்துருச்சு, அது மட்டும் எங்கே போச்சு? ஆளை காணாம எங்கே போச்சுங்க? ஐயய்யா. சரி போகிறோம், பார்ப்போம், தேடிட்டு வரேன். ஸோ எல்லாம் வந்துருச்சு, அது ஒன்று மட்டும் எங்கே போச்சுன்னு தெரியலைங்க. அதை ஒன்று வச்சுக்கிட்டு நான் பண்ணுறது அப்படி நான் முடியல, தாங்க முடியல அதோட அட்டோலிஸை. அதுக்கு தான் இதை எடுத்து விட்டு வச்சுருந்தேன். அதுக்குள்ளார எங்கே போச்சுன்னு தெரியல. போ போ போ, ஏறுடி, யாராச்சும் ஒருத்தங்க ஏறி தொலைங்க போங்க. என்னமோ இதுக்கு மேலெல்லாம் ஏறி குதிச்சுட்டு வந்துட்டு இருந்தீங்கன்ட்டாங்க. நீங்கள் என்றானா போ போ, எங்கே போச்சு? ஆளவே காணாம. ஏய் போ போ போடு. இந்தாடா இந்தாடா இந்தாடா, வாடா வாடா.
ஐயா, எனக்கு என்ன இப்படி ராவடி பண்ணுறானுங்க இவனுங்க ரெண்டு பேரும். வா வா வா. ம்.